வணக்கம் நண்பர்களே. இப்போ எங்கே இருக்கோம்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒட்டன்சத்திரம் பக்கம் கீரனூர் என்ற பக்கத்தில் வந்து கொண்டரங்கி மலைன்னு இருக்குது. அந்த மலையை தான் இப்போ ஏறிட்டுருக்கோம். வாங்க, டிஜிட்டலாக பயணம் பண்ணுங்க. பார்க்குறதுக்கே செங்குத்தாக இருக்குது. ஏறலாம் வாங்க. இப்போ தான் ஏறியிருக்கோம். வாங்க. இது ஒரு த்ரில்லிங்கான அனுபவமாக இருக்கும். பார்க்கலாம். இப்போ 8:30 மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு ஸ்டெப்பாக போவோம். இது வந்து 70 டிகிரி, 75 டிகிரி, 80 டிகிரியில் ஸ்டெப்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. பார்க்கலாம். பசுமை பயங்கரமாக இருக்குது. வாவ். சிங்கிளாக தான் ஏறிட்டுருக்கேன், யாரும் கூட இல்லை. ஏன்னா ஒரு திருப்பூர் தம்பி அரை மணி நேரத்தில் ஏறி இறங்கினாராம். அட்லீஸ்ட் நாம் 1 மணி நேரம், 1.5 மணி நேரத்திலாவது ஏறி இறங்கி பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம். இன்னும் சாப்பிடல. சாப்பிட்டா ஏற முடியாதுன்னு சொல்லிட்டு சாப்பிடாம வந்துட்டுருக்கோம். மேலே போய் சாப்பிட்லாம்.
செப்பல் கீழே விட்டுட்டேன். மலை ஏறுறது இங்கே ஓரளவு ஒரு 60 டிகிரி அந்த மாதிரி கோணத்தில் தான் இருக்குது ஏறுறதெல்லாம். ஏறுவோம், அதுக்கு தானே வந்திருக்கோம். சிவனை தரிசிட்டு போகலாம். இப்போ தான் வந்து சாதாரண போயிட்டு இப்போ தான் வந்து கொஞ்சம் மாட்ரேட்டாக இருக்குது. இன்னும் டிஃபிகல்ட்டி போல். இப்போ தான் மாட்ரேட் வந்து ஏறிட்டுருக்கோம். மலை, அந்த உச்சி மலைக்கு போகணும் நம்ம. இது வந்து ஓரளவு ஒரு 60 டிகிரி இருக்கலாம். இந்த ஸ்டெப்பில் தான் ஏறிட்டுருக்கோம். வாங்க, இன்னும் மலை எங்கேயோ தெரியுது. கட கட கடன்னு ஏறுவோம். நம்ம ஏற இதில் மலையினுடைய இயற்கை ரசிக்காமல் விட்டுறக்கூடாது. அழகிய வனம், மலைகள், ஆங்காங்கே மக்கள், அருமையான சூழல். வாங்க, கண்டினியூ பண்ணுவோம் ஏறுறதுக்கு.
இந்த லஞ்ச் பேகு மற்ற மெட்டீரியல்ஸ் எல்லாம் இல்லாமல் இருந்தால் இன்னும் நல்லா ஈஸியாக ஏறலாம், சீக்கிரமாக ஏறலாம். கொஞ்சம் சாப்பாட்டு மூட்டை, துணி அதெல்லாம் இருக்குது. தூக்கி தான் ஆகணும் நமக்கு வேணும்னா. Still we have to go. சூரியன் வெறிச்சிட்டாரு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஷூட்டிங் வர ஆரம்பிச்சிருச்சு. வாங்க, இனிமேல தான் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் மாடரேட்டான கிளைம்பிங் மலையேற்றம் நடந்துகிட்ருக்கு. இது ஜஸ்ட்டு ட்ரையல் தான், இது ஒன்றும் இல்லை, இன்னும் மேலே இருக்குது. கொஞ்சம் தண்ணியை குடிக்கல, தண்ணி குடிச்சிட்டு நடப்போம். அப்பா.
கம்பி இருக்குது கொஞ்சம். கயிறு கயிறா?
ஆ, ஒரு கொஞ்சம் தொலைவு. அது ஏதோ டேமேஜ் ஆகிட்டுருக்கு.
பார்த்துங்க.
அவர் அண்ணா. அண்ணா முன்னாடி போயிருங்க அண்ணா.
ஆ ஆ, நடுங்க.
அண்ணா அப்படி முன்னாடி போய்க்கிங்க. ஐயா இருங்க.
ஆ ஓகே. இல்லை இல்லை, இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆ, நான் கொஞ்சம் பொறுமையாக இருவாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
நான் என் சூரியண்ணா ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்களா?
எது எஃப்எம்ங்களா?
ஆமாங்க.
ஓஹோ ஹோ. இங்கே எங்கே கோயம்புத்தூர் தானே?
இது 80s to 90s
இது ஆன்லைனா?
ஆமாங்கண்ணா.
ஓஹோ ஹோ, சரி சரி சரி. ஆ ஆ. சர்ப்ரைஸை பார்த்தேன். என்னென்னா ஆக்சுவலாக பிளைண்ட் பர்சன் முன்னாடி மெதுவாக நடக்கிறாரு, பின்னாடி ஒரு ஆள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. க்ளவுடு எப்படி இருக்குது, இங்கே எப்படி இருக்குது, பச்சையாக இருக்குது, நேச்சுரலாக விஷுவலாக எப்படி இருக்குன்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்காரு. கரூர்லேருந்து வந்துட்டுருக்காங்களாம். வாவ், நான் வேறு எந்த மலையிலும் இது மாதிரி பார்த்ததில்ல. இதெல்லாம் ஒரு பெரிய அலாதின்னு நினைக்கிறேன். அவர் நாம் இவ்வளோ இதாக இருந்தால் நமக்கு ஒரு இதாக ஏறுறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. ஆனால் அவர் வந்து பார்வையற்றவர். ஆனால் வாவ், எனக்கு வார்த்தையே இல்லை அவர் சொல்கிறதுக்கு. அவர் கண் இல்லாத முன்னாடி மெதுவாக பிடிச்சிட்டு ஸ்டெப் ஸ்டெப்பாக நடந்துட்டுருக்காரு. பின்னாடி இருக்கிறவர் கரெக்டாக என்னென்ன இருக்குன்ட்டு அப்படியே எக்ஸ்பிளைன் இப்போ நேச்சுரலாக நடக்கிறத வந்து அப்படியே வந்து அவருக்கு சொல்லிகிட்ருக்காரு. வாட்டிய நண்பர்கள் மறக்கவே முடியாது.
மேலே ஏதோ நாய் சத்தம் கேட்குது, நாய் குரைக்கிற சத்தம். இதில் எப்படி தான் ஏறிச்சா தெரியல. ஆனால் அந்த கை இது மட்டும் இல்லைன்னா ஏறது ரொம்ப கஷ்டம். கரணம் தப்பினால் மரணம் மாதிரி ரொம்ப ஸ்டீப்பாக இருக்குது. வாங்க. கொஞ்சம் டிஃபிகல்ட்டியாக இருக்கு. இது நல்லா செங்குத்தாக இருக்குது. செங்குத்துன்னா கொஞ்சம் வளைவு வரும். இது 70 டிகிரி வரலாம். இதுதான் ஆக்சுவல் செங்குத்துன்னு நினைக்கிறேன். இப்போ தான் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டியான ஸ்டெப்புக்கு வந்திருக்கோம். சிங்கிளாக நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க, நான் மட்டும் தனியாக வந்துட்டுருக்கேன். இந்த ஹரிகர போர்ட்லலாம் இப்படி தான் இருக்குமோ? மகாராஷ்டிராவில் ஏதோ போர்ட்டு சொன்னாங்க, செங்குத்தாக இருக்குன்றாங்க. இது ஏறுறது பயங்கரமாக இருக்குது. பாருங்கள் மக்களே, எவ்வளோ செங்குத்தாக இருக்குது. ஃபோன் வச்சு ஏறுறது கொஞ்சம் கடினம். ஒரு கொஞ்சம் தொலைவு, அதுக்கப்புறம் நாம் ஆஃப் பண்ணிடலாம். லேடிஸ் எல்லாம் கூட வந்துட்டுருக்காங்க நிறைய பேர். எல்லாத்துக்கும் காரணம் ஸ்டெமினா தான். சரி, இங்கே கேமரா பிடிச்சி ஏறுறது ஒன்றும் சுத்தமாக இல்லை. ஆஃப் பண்ணிவிட்டு மெதுவாக ஏறலாம்.
ஆல்மோஸ்ட் டாப்புக்கு பக்கத்தில் வந்திருக்கோம். இன்னும் வரல, இன்னொரு 20-25% இருக்கலாம். இங்கேருந்து கீழே சமவெளி ஒரு பார்வை. நான் தெரியலண்ணா,
இல்லை இல்லை, பயம் இல்லை, அரகண்டாக இருக்கு.
கொஞ்சம் பயம். ம்
ஏன்னா சாப்பாடு கொடுத்து கொடுத்து இப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
Okay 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 okay.
என்னடா பாருங்க, புள்ளிக்காரன் பச்சைல விட்டுட்டு பேசிட்டு இருக்கீங்க.
எப்படி குரூப்பாக போகலாமா, சிங்கிள் போகலாமா? ஒன்றும் தொந்தரவு இல்லை. சிங்கிள் we can Gonna? No problem. Continue பண்ணுவோம். இன்னும் கொஞ்சம் தொலைவு போல தான் இருக்குது, ஏறலாம். ஏதோ ஃப்ளைட்லேருந்து பார்க்குற மாதிரி இருக்குது. அப்பா கொஞ்சம் ரிலாக்ஸ். கோயில் மணி சத்தம் கேட்குது. ஸோ பக்கத்தில் தான் இருக்கோம். Hi Jimmy.
வேறு ஆல்மோஸ்ட் மேலே வந்துட்டோன்னு நினைக்கிறேன். அதனால செங்குத்து இல்லாமல் ஒரு மாதிரியாக இருக்குது. ஆமாம், ஆல்மோஸ்ட் வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஓ, புல்வெளி. இங்கே குனிஞ்சு வரணும். எங்கே அது பட்டுச்சுன்னா எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. வாவ், இங்கே ரெண்டு போகுது, இப்படி ஒன்று இப்படி ஒன்று, இப்படியே போகலாம். இதுதான் செங்குத்தை இதை ஏறுற மாதிரி இருக்கு. ஆமாம், இது என்ன இருக்கு? சங்கிலியெல்லாம் போட்டு வச்சுருக்காங்களே. இப்படி தான் ஏறுறதா இல்லை வேறு எதனா வழி இருக்கா என்னன்னு தெரியலையே. அந்த பக்கம் ஒரு வழி இருந்தது, அதை விட்டுட்டேன். இது சங்கிலி பிடிச்சி ஏறணும் போல இருக்கு. சங்கிலி பிடிச்சாச்சு, ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. ஆமாம், ஓ காட், கரெக்டான பாதையில் வந்துட்டு இருக்கிறோமா நம்ம? தெரியலையே. ஆமாம், ஓகே, பார்க்கலாம். ரெண்டு பாதையும் ஒரே வழியில் தான் வரும்னு சேரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஆமாம் ஆமாம், இது எங்கே போகுது இது? வந்த பாதை கரெக்டாக நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் ஸ்டாப்க்கு வந்துட்டோம். சிவபெருமானை தரிசிக்க.
அம்பட்டு அப்டேட் பண்றப்போ ஒரு நிமிஷம் வந்துடும்.
ஓம் நமச்சிவாயா. வணக்கம் நண்பர்களே. இப்போ எங்கே இருக்குன்னா கொண்டரங்கி மலை உச்சியில் வந்துட்டுருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இது வந்து நிறைய பேர் பயமுறுத்துனாங்க, இது ரொம்ப செங்குத்தாக இருக்குது, ஏற முடியாது, ரொம்ப டிஃபிகல்ட்னு. ஆனால் ஓரளவு முடிஞ்ச வரைக்கும் நம்ம முயற்சி பண்ணி ஏறிட்டோம். ரொம்ப சந்தோஷம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.
சரிங்கண்ணா, பார்ப்போங்க.
Okay okay okay, thanks.
சரி வரேங்கண்ணா. Bro பிளாட்டை போட்டு ப்ரோ.
1000 நாள், ஒரு நாளைக்கு 4 தடவையும்.
ஒரு நாளைக்கு 4 வாட்டி வர்றாராம்மா?
ஆமாம்.
நானும் ஒரு வாட்டி இறங்கி போயிடுவார்னு நினச்சேன் நான்.
1000 நாள்.
ஆ ஆ ஆ.
ஒரு நாளைக்கு 4 தடவை.
ஓஹோ ஓஹோ.
மூணாவது தடவை.
ஒரு வாட்டி வர்றதே கஷ்டமாக இருக்குது. ஆ ஆ ஆ.
400 நாள் வந்திருக்காராம்.
ஓ ஓகே, 400 நாள் 4 வாட்டி. அப்பா.
நீ போய் பின்னாடி இருந்து எனக்கு எடுப்போ.
அங்கே போய் உட்காருங்க.
பின்னாடி போய் எடு சாமி.
அங்கிட்ட.
இங்கே உட்காந்துருக்க மாதிரி செல்ஃபி எடுக்கணும் போ.
சிவபெருமானை தரிசிட்டு கீழே இறங்குறோம். அப்படின்னா 8:30க்கு ஏற ஆரம்பித்தோம், 10 மணிக்கு மேலே வந்திருக்கோம். நம்ம அங்கங்கே உக்காந்து உக்காந்து ஸோ எத்தனை மணி நேரம்? 1.5 மணி நேரம் வந்திருக்கோம். 1.5 மணி நேரம் ஏறி இருக்கோம் நம்ம. அப்பா. ஓ, கீழே இறங்கலாம். அந்த சங்கிலி இருக்குது, அந்த சங்கிலி கிட்ட கீழே இறங்கிட்டா நமக்கு ஈஸியாக இருக்கும். டிஃபன் வாங்கின இந்த கவரை வந்து, ஏன்னா சாம்பார் சட்னி வந்து பிளாஸ்டிக் கவரில் கொடுத்துருக்காங்க, அதனால் இதை அப்படியே பேக் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம கீழே போய் போட போகிறோம். அப்படியே நம்ம பேக்கில் வச்சுக்கிட்டோம். பேக்கில் வச்சுக்கிட்டு இதை வந்து நம்ம கீழே தான் போய் கீழே தான் குப்பை தொட்டியில் தான் போட போகிறோம் நம்ம. சரிங்களா? ஹை.
இதை கீழே தான் போட போகிறோம், சரிங்களா? ஏன்னா மலை மேலே பிளாஸ்டிக் கவர் நம்ம எதுவும் போடக்கூடாது. Be a responsible person. எவ்வளோ ஸ்ட்ரீப்பாக இருக்குது பாருங்கள்.